ரெண்டு கொரிந்தியர் புஸ்தகம் பன்னிரெண்டாவது அதிகாரத்திலே, அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என் மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுகிறேன். ஆமென். அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு ஒரு முள் அவருடைய வாழ்க்கையிலே, அவருடைய மாம்சத்திலே இருக்கிறது. அந்த முள், வேதம் சொல்லுகிறது, அந்த முள் என்னை கொட்டும் சாத்தானுடைய தூதனாய் இருக்கிறது. பிரியமானவர்களே, அவர் மாம்சத்திலே ஒரு உபத்திரவம் இருக்கிறது. வேதத்தை ஆராய்ந்த சரித்திர ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறார்கள், அவருடைய மாம்சத்திலே இருந்த முள் அவருக்கு கண் பார்வை சரியாக தெரியாது என்று. அவர் ஒரு இடத்துல இப்படியா சொல்கிறார், கண்ணை கேட்டிருந்தாலும் கொடுத்திருப்பார்கள் என்று சொல்லியிருப்பார். அவர் மிகப்பெரிய வெளிச்சத்தை அவர் வழியிலே சந்தித்த போது மூன்று நாள் அப்போஸ்தலனாகிய பவுல் பார்வை இல்லாது இருந்தார். அனனியா என்கிற மனிதன் வந்து அவனுடைய தலையிலே கை வைத்து ஜெபிக்க போது அவனுடைய கண்களில் இருந்து மீன் செதிலை போன்றவைகள் கீழே விழுந்தது. அப்போ அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வாழ்க்கை முழுவதுமே மிகுந்த வைராக்கியத்திலே, சத்தியத்திலே, கிருபையிலே நடந்த மனிதன், தேவ தூதனுக்கு ஒப்பான ஒரு ஜீவியத்துக்குள்ளே போய்கொண்டே இருக்கிற மனிதன். இப்போ இந்த மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு முள் இருக்கிறது. கர்த்தரிடத்திலே போய் ஜெபிக்கிறார், கர்த்தரிடத்திலே கேட்கிறார். அவர் சொல்றாரு பாருங்க, ஒரு முள் எனக்கு, ஏழாவது வசனத்தில் ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, என்னை நான் உயர்த்தாதபடிக்கு அது என்னை குட்டும் சாத்தானுடைய தூதனாய் இருக்கிறது. அது என்னை விட்டு நீங்கும்படி நான் மூன்று தரம் கர்த்தரிடத்திலே வேண்டிக் கொண்டேன். எத்தனை தடவை வேண்டிக் கொண்டாரு? மூன்று தடவை வேண்டிக் கொண்டார். அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆமென். சில பிரச்சனைகளை நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் சரி செய்கிறார், முறியடிக்கிறார். சில பிரச்சனைகளை நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் அப்படியே வைத்து அந்த பிரச்சனைகள் மத்தியிலே தேவன் நமக்கு பலன் தந்து வழி நடத்துகிறார். அநேக நாட்களாக இந்த பலவீனம் என்னிடத்தில் இருக்கிறது, இந்த பலவீனத்தை என்னால் மேற்கொள்ள முடியவில்லை, இந்த பலவீனம் என்னை என்னை வஞ்சிக்கிறது, இந்த பலவீனம் என்னை வீழ்த்துகிறது என்று சொல்லுவாயானால் கர்த்தருடைய வார்த்தை உனக்கு நேராய் வருகிறது. உன் பலவீனத்திலே அவருடைய பலன் போதும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என் கிருபை உனக்கு போதும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன்னுடைய பலவீனத்தில் என்னுடைய பலன் பூரணமாய் விளங்கும் என்று சொல்லுகிறார். அந்த கிருபை பலவீனத்திலே பலன் தருகிற கிருபை. உன்னுடைய பலவீனங்களை குறித்து அப்போஸ்தலனாகிய பவுல் அதனால தான் சொல்றாரு, என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமா மேன்மை பாராட்டுறேன்.
நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். யாராவது பலவீனமா இருக்கிறதுக்காக சந்தோஷப்படுவாங்களா? பலமுள்ளவன் சந்தோஷப்படுவான். பலவீனனா இருக்கும்போது யாருன்னா சந்தோஷப்படுவாங்களா? இயேசுவை மெய்யாய் ஆராதிக்கிறவன் தான் பணம் இல்லாத போது சந்தோஷமா இருப்பான். இயேசுவை மெய்யாய் ஆராதனை செய்வதுதான் வியாதியில சந்தோஷமா இருப்பான். இயேசுவை மெய்யாய் ஆராதனை செய்வன் தான் பலவீனத்தில சந்தோஷமா இருப்பான். ஏனென்றால் உலகம் தருகிற சந்தோஷம் அவனுக்கு தேவையற்றது. மனிதர்களால் வருகிற சந்தோஷம் அவனுக்கு தேவையற்றது. வேதம் சொல்லுகிறபடி கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பது நம்முடைய பலன். பலவீனம் இருந்தா என்ன பண்ணுவீங்க? முறுமுறுத்து கொண்டே இருப்பீங்க. ஐயோ எனக்கு இந்த பலவீனம் இருக்குது, எனக்கு இந்த பலவீனம், எனக்கு கால் வலிக்குது, எனக்கு அது வலிக்குது, எனக்கு இப்படி இருக்குது, என்னால முடியல. என் பலவீனம் இருந்தாலே சந்தோஷம் வராது. ஏன்னா உங்களுடைய சந்தோஷம் எங்க இருக்குதுன்னா, உங்க சரீரம் நல்லா இருந்தா உங்களுக்கு சந்தோஷம், உங்க வாழ்க்கை நல்லா இருந்தா சந்தோஷம், ஆசீர்வாதமா இருந்தா சந்தோஷம். அழிந்து போகிறவைகளிலே தான் நீங்க சந்தோஷம் காண்கிறீர்களே ஒழிய நிலைத்திருக்கிற தேவனுக்குள்ளே நம்முடைய சந்தோஷத்தை நாம் காணுகிறோமா? கவனியுங்கள் பிரியமானவர்களே. ஆனால் பவுல் சொல்றாரு, நான் பலவீனமா இருப்பதனால சந்தோஷமா மேன்மை பாராட்டுறேன். ஏன்? கிறிஸ்துவின் வல்லமை என் மேல தங்கி கொண்டே இருக்குமே. என் பலவீனம் எனக்கு இருக்கிறதுனால இயேசுவோட வல்லமை என் மேல தங்கி கொண்டே இருக்குமே. இந்த பலவீனத்தின் நடுவிலே எனக்கு அவர் பலன் தருவாரே, அவர் என் கூடவே இருந்து என்னை நடத்துவாரே, அதனாலே நான் சந்தோஷம் அடைகிறேன். ஆமென். உங்கள் வாழ்க்கையில என்ன பலவீனம் இருக்கிறது? ரொம்ப நாள் போராடி கொண்டே இருக்கிறீங்களா? ரொம்ப நாள் உங்களால முடியலன்னு சொல்றீங்களா? ரொம்ப நாள் இது நிறைய நான் ஜெபித்து பார்த்துட்டேன், இது நிறைய நான் தேடி பார்த்துட்டேன், நான் உபவாசித்து பார்த்துட்டேன், இது என்னை விட்டு நீங்கல, இது என்னை விட்டு நீங்கலன்னு சொல்றீங்களா? பிரியமானவர்களே, அவைகளை வீழ்த்துவதற்கு ஒரு வழி இருக்கிறது. அவைகளை வீழ்த்துவதற்கு பவுல் கேட்டார், இதை என்னை விட்டு எடுத்து விடுங்கள் என்று கேட்டார். ஆனால் தேவன் சொன்னாரு, உன் பலவீனத்தில் என்னுடைய பலனை நீ பார்ப்பாய் என்று சொன்னார். ஆமென். நீங்கள் எந்த விஷயத்திற்காக பலவீனப்பட்டு போராடி கொண்டே இருக்கிறீர்களோ அந்த விஷயத்தின் மீது தேவனுடைய கிருபை உங்களுக்கு ஜெயத்தை கொண்டு வரும். அந்த விஷயத்தின் மீது தேவனுடைய கிருபை ஜெயத்தை கொண்டு வரும். தேவனுடைய கிருபை நம் மீது வரும்போது அது நமக்கு ஜெயத்தை கொண்டு வரும். பிரியமானவர்களே, நிறைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு விஷயத்துல பலவீனம், இதை என்னால மேற்கொள்ள முடியல, இது என்னால முடிக்க முடியல, இது என்னால இதிலிருந்து வெளியே வர முடியல. பிரியமானவர்களே, தேவனுடைய கிருபை ஒன்றே போதுமானது. தேவனுடைய கிருபை ஒன்றே போதுமானது. தேவனுடைய கிருபை உங்கள் மீது இருக்கும்போது தேவன் உங்கள் பலவீனத்திலிருந்து உங்களுக்கு பலனை தந்து அதை நீங்கள் மேற்கொள்ள வழி செய்வார். ஆமென்.